நீங்க குளித்தலைக்கு பக்கத்துல இருந்து வர்றேன். நீங்க அங்கேயே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சந்தைகள் இருக்கும்.
ஆமாண்ணா.
அதை விட்டுட்டு இவரை செலெக்ஷன் பண்ணி வர்றதுக்கு என்ன காரணம்?
இருக்குண்ணா. இல்லை, இருந்தாலும் மாடு இங்கே வாங்கணும்னு ஒரு ஆசைண்ணா.
கருங்கல் பாளையில வாங்கணும்.
ஆ, வாங்கணும்னு ஒரு ஆசை.
சரி சரி. ஆஹ் இப்போ நீங்க போட்ட காசுக்கு ஒருத்தா இருக்க மாடு இல்ல?
ஒன்றும்
எத்தனை கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு?
புரியலண்ணே.
எத்தனை ரூபா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு இந்த மாட்டுல?
இது எங்க மனசுக்கு எங்க பக்கத்துக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு ரூபா கம்மி தானே.
அஞ்சு ஆறு ரூபா கம்மியா இருக்கு.
ஆ, கம்மி.
இதே வந்து அங்க கட குளித்தலை ஏரியால வாங்கினா இன்னொரு அஞ்சு ரூபா கூட போடுற மாதிரி இருக்கும்.
கூட கூட வரணும், ஒரு அஞ்சு ரூபா கூட வரும். அஞ்சு. ஆமாம்.
சரி, இப்ப அங்கிருந்து வரேன்னு இருக்கீங்க, வண்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரா?
ஆ ஆ வண்டி நாங்கள் அங்கேருந்து வண்டியில் வந்துட்டோம்.
அங்கிருந்து வண்டியிலேயே வந்துட்டீங்க.
வண்டியில்.
சரி, நீங்க விவசாயிங்களா?
ஆமாண்ணா.
விவசாயி. இதுக்கு முன்னாடி மாடுகள் வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்குண்ணா, இருக்கு இருக்கு.
அப்ப இதுக்கு தீவனம் எல்லாம் என்னென்ன மாதிரி கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் தவிடு புண்ணாக்கு கற்கா தவிடு தான் போடுவோம்.
ஆ,
தீவன பயிர் இருக்கு, சோள பயிர் இருக்குது.
தீவன பயிர் இருக்கு. சரி சரி
இந்த வருஷம் எங்கள் போகிற எல்லாம் மா மானாவாரியில எல்லாம் சோள பயிர் தான்.
சரி. இப்போ வந்து கூட்டுறவு தான் ஊத்துவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாண்ணா.
இப்ப கூட்டுறவு ஊத்துற மாதிரி இருந்ததுன்னா ஃபேட் அதிகமா கொடுக்கணும்.
ஆமாண்ணா. நான் அப்புறம்
அதுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனம் எச்சா கொடுக்கலாம்?
சோள பயிர் கொடுக்கலாண்ணே, தீவனம் கொடுக்கலாம்.
ஆ,
தவிடு கற்கா தவிடு தான் கொடுப்பேன், புழுகை சேலம் போட மாட்டோம்.
சரி சரிங்க. இப்போ